வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம மூன்றாம் பருவத்தில் இயல் மூன்றுல மனித நேயம் அப்படிங்கிற உரைநடை பகுதி பார்க்க போகிறோம். நுழையும் முன், இல்லாதவர்க்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. பசி என்று வந்தவர்க்கு வயிறார உணவிட வேண்டும். தீமை செய்தவர்க்கும் நன்மையே செய்ய வேண்டும். ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிறர் துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வு அடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை காண்போம் வாருங்கள். உலகில் எந்த ஆறும் தனது தாகத்திற்காக ஓடுவதில்லை. எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை. எந்த மரமும் தனக்காக கனிகளை உருவாக்குவதில்லை. இவற்றைப் போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ வேண்டும் இல்லையா? ஆறு, ஏரி, குளமெல்லாம் இருக்கு இல்லையா? அது வந்து தன்னுடைய தாகத்துக்காகவா ஓடுது? அதே மாதிரி இங்கே உள்ள நிலங்கள்ல நெல், கோதுமை போடுறோம், தானியங்கள் போடுறோம், காய்கறிகள் போடுறோம். அது எல்லாமே அந்த நிலம் வந்து தன்னுடைய பசிக்காகவா விளைவிக்குது? அதே மாதிரி தென்னை மரத்தில் தேங்காய், மாமரத்தில் மாங்காய், பலாப்பழம் இல்லையா? அந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே அந்த மரங்களுக்காகவா அது வந்துட்டு பழங்கள் தருது, காய்கறிகள் தருது? எதுவுமே, அதாவது ஆறும் சரி, நிலமும் சரி, மரம் செடி கொடிகளும் சரி, தங்களுக்காக இல்லையா எதையுமே பயன்படுத்துவது இல்லை. அவற்றை போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் போன்றவை தேவை. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும். அதுவே மனித நேயம் ஆகும். மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்னும் புறநானூற்று அடிகள் உணர்த்துகின்றன. வள்ளலார் வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவதுண்டு. வள்ளலார் தம் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது. எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் திண்ணையில் படுத்து உறங்கினார். அப்போது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான். அதனை தனதாக்கிக் கொள்ள முடிவெடுத்தான். தங்க கடுக்கனை மெதுவாக கழற்றினான். அவனது செயலை அறிந்தும் அவனது செயலை அறிந்தும் வள்ளலார் கண்மூடியபடியே படுத்திருந்தார். இல்லையா? வள்ளலாருக்கு தெரியுது அவன் வந்து தன்னுடைய கடுக்கனை கழட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுது. ஆனாலும் அவர் கண்மூடியபடியே படுத்திருந்தார். ஒரு கடுக்கனை கழற்றியவுடன் மறுகாதில் உள்ள கடுக்கனை அவன் கழற்றுவதற்கு ஏதுவாக திரும்பி படுத்தார். முதல்ல அப்படி இப்படி வலது பக்கம் கை வச்சு படுத்திருக்காரு, அவன் இடதுபுற காதில் உள்ள கடுக்கனை கழட்டிட்டான். அடுத்தது இப்ப வலதுபுறத்தில் உள்ள கடுக்கனை கழட்ட முடியல, உடனே அவர் என்ன பண்ணாரு, திரும்பி படுத்தாரு. உடனே இவனுக்கு பரவாயில்லையே இவர் திரும்பி படுக்கிறாருன்னு சொல்லிட்டு இப்ப வலதுபுற காதில் உள்ள கடுக்கனையும் கழட்ட ஆரம்பிச்சான். அவன் அதையும் கழற்றி கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று செல்ல முற்பட்டான். அப்போது வள்ளலார் மென்மையான குரலில், அப்பா, இவை இரண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாதே. மேலும் ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என்றார். வள்ளலார் கூறியதை கேட்ட அவன் வெட்கி தலை குனிந்தான். இவ்வாறு தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூற அன்பு காட்டியவர் வள்ளலார். அவர் சொல்றாரு, அப்பா ரெண்டுமே வந்து தங்க கடுக்கன், ரெண்டுமே தங்க கடுக்கன், குறைஞ்ச விலைக்கு வித்துறாத. அப்புறம் ஒரு கடுக்கனை இப்ப வித்துட்டு இன்னொரு கடுக்கனை அடுத்த மாசம் விற்கலாம்னு நினைக்காத, ஏன்னா உன்னை திருடன்னு நினைச்சிருவாங்க. அதனால விற்கிறதா இருந்தா ரெண்டு கடுக்கனையும் சேர்ந்து நீ வந்து வித்துரு அப்படின்னு சொல்றாரு. அவன் அப்படியே கேட்டுட்டு வெட்கி தலை குனிந்தான். வள்ளலார் மக்களின் பசிப்பிணியை கண்டு உள்ளம் வாடினார். அதனை நீக்க விரும்பினார். தம் பெரும் முயற்சியால் வடலூரில் சத்திய தருமச்சாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வடலூர்ல வந்துட்டு போனீங்கன்னா இன்னும் வந்துட்டு அங்க வந்துட்டு பசித்தோருக்கு அந்த உணவு தரக்கூடிய நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதான் இங்க பாருங்க, வள்ளலார் சொல்லியிருக்காரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறார். அவரு அதாவது மனுஷனை மட்டும் சொல்லலை, அதே மாதிரி அந்த பறவைகள், நாய்கள் அதை பார்த்து மட்டும் சொல்லலை. ஒரு ஒரு பயிர் அங்க வந்து தண்ணி இல்லாம வாடுதுன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்தாலே என் மனசும் வாடுச்சு அப்படிங்கிறாத, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறாரு. அடுத்தது அன்னை தெரசா. ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்து சென்றார். அப்போது வழியில் மூதாட்டி ஒருவர் சாலையின் ஓரம் படுத்திருந்தார். மூதாட்டினா ஒரு வயதான பாட்டி இல்லையா? அவர் முகத்தை துணியால் மூடியிருந்தார். ஒரு கையால் பூனைக்குட்டியை அணைத்து கொண்டு இருந்தார். அன்னை தெரசா அவரின் அருகில் சென்று உற்று நோக்கினார். தொழு நோயின் கடுமையால் உண்டான வேதனை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. அந்த பாட்டிக்கு தொழு நோய், அந்த பாட்டிக்கு தொழு நோய்.
அந்த வழியில் அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு கண்ணெல்லாம் கண்ணீர் வருது. அப்படியே அந்த பாட்டி அந்த பூனையும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்காங்க. தொழுநோயின் கடுமையால் உண்டான வேதனை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. கைகளில் விரல்கள் இல்லை. அந்த தொழுநோய் வந்தால் என்ன ஆகும்னா அந்த விரல்கள் எல்லாமே இதாயிரும், தேஞ்சு போன மாதிரி ஆயிரும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அப்படி ஆயிரும். கைகளில் விரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்திருப்பது ஏன் என கேட்டார். உடனே அந்த பாட்டி ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, என்னை தொடாதீர்கள், என் நோய் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும், என் உறவினர்களே என்னை வெறுத்து விலக்கி விட்டனர், என்னுடன் பேசுவதில்லை, என்னை கண்டாலே விலகி ஓடுகின்றனர், இந்த பூனை மட்டுமே என்னுடன் இருக்கிறது என்று அழுதார் மூதாட்டி. அவங்க ஐயோ என்னை தொடாதீங்க, என் நோயே உங்களுக்கு வந்துடும், ஏன்னா என் வீட்டிலேயே நான் அப்படி சொல்லித்தான் என்னை விரட்டி விட்டாங்க, இப்போ என்கிட்ட இந்த பூனை மட்டும்தான் இருக்கு, ஏன்னா இந்த பூனைக்கு தொழுநோய்னா என்னன்னு தெரியாது பாருங்க, அதனால என்னை தொடாதீங்க என்னை தொடாதீங்க அப்படின்னு அவர் வந்து அந்த பாட்டி அழுகுறாங்க. இதனை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விட்டார். இவரை போல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உதவி செய்ய யாருமின்றி வாடுவதை கண்டார். அக்காலத்தில் தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டது. கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். தமது இறுதி காலம் வரை பிறருக்காகவே வாழ்ந்தார். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. பாருங்க, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. அன்னை தெரசா அவங்க சொன்னது, வாழ்க்கைங்கிறது நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நம்ம சாகுற வரைக்கும் வாழ்றது நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லை, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்தது பாருங்க, கைலாஷ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது சாலையோரத்தில் ஒரு சிறுவனை காண்பார். அவன் தன் தந்தையுடன் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருப்பான். ஏன் அந்த சிறுவன் தன்னை போல் பள்ளிக்கு வரவில்லை என்ற கேள்வி அவர் உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருந்தது. தம் ஆசிரியரிடமும் இப்பெற்றோரிடமும் இக்கேள்வியை கேட்டார். பணம் இல்லாததால் அச்சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டின் உணவு தேவையை நிறைவு செய்ய பணம் வேண்டும். எனவே அவன் பணம் ஈட்ட ஈட்டனா சம்பாதிக்க வேலை பார்க்கிறான் என்ற பதில் கிடைத்தது. அந்த பதில் அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. அதாவது ஒரு குழந்தை பருவம் அப்படிங்கிறது விளையாடுற பருவம், அதுக்கப்புறம் படிக்கிற பருவம் இல்லையா? அந்த பருவத்துல போய் வேலை செய்யலாமா? ஆனா ஏன் வேலை செய்யறான்? குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும், அதுக்காக அவன் வேலை செய்யறான் அப்படிங்கிற தெரிஞ்ச உடனேவும் கைலாஸ் சத்யார்த்தி அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது.
அவருடைய மனித நேயம் பிற்காலத்தில் அவரை பள்ளி செல்லாத குழந்தைகள் மேல் பரிவு கொள்ள வைத்தது. அதற்காக அவர் குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கினார். அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வருகிறார். கடந்த முப்பது ஆண்டுகளில் எண்பத்து ஆறாயிரம் குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்று மூன்று நாடுகளில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரையாற்றி வருகிறார். இவரை போல் மனிதநேயம் மிக்க பலர் உள்ளனர். அமைப்பாக உதவுவது மட்டுமன்று, சூழலுக்கேற்ப மனிதநேயம் கொள்ளும் இவர்களைப் போல நாமும் மனிதநேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் மனிதநேயத்தை மலரச் செய்ய வேண்டும். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே மனிதநேயமும் இருக்கும். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. கைலாஷ் சத்யார்த்தி. அதே மாதிரி இந்த பாடத்தை கேட்டுக்கிருக்க உங்களையும் யாராவது ஒருத்தர் வள்ளலாரோ வள்ளலாராகவோ, யாராவது ஒருத்தர் சத்தியார்த்தியாகவோ, யாராவது ஒருத்தர் அன்னை தெரசாவாகவோ வரக்கூடும் இல்லையா? அதற்கு முக்கியம் வந்துட்டு பிற உயிர்களின் மேல் அன்பு செலுத்துவதுதான். ம் புரியுதுங்களா? சரி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம் இல்லையா? எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார், அன்பு காட்டியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு டேசுக்கான நோபல் பரிசு கிடைத்தது, அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்தது பாருங்க, பொருத்துக. வள்ளலார் வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர், நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். புரியுங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம Tamil Palli Channel வர வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம Tamil Palli Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.